கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் GK4873. பெயர் கிருஷ்ணபிரியா. படிப்பு MBBS DNB. வயது 29. கொங்கு வெள்ளாள கவுண்டர். பில்லன் குலம். ராகு கேது ஜாதகம். கும்பம் ராசி. அவிட்டம் நட்சத்திரம். தொழில் விவரம்: மருத்துவர். மாத வருமானம் 1,00,000. சொத்து விபரம்: தார்சு வீடு, பங்களா வீடு, கடை. வாடகை வருமானம். எதிர்பார்ப்பு: மருத்துவர், IAS, IPS, business. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 4873 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற 9025382525 என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.